உலகமே அதிர்ச்சியில கவனிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் ட்ரம்ப் டாரிஃப். அதுலேயும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து இந்தியாவுக்கு அவர் அறிவிச்சிருக்கிறது 26% Reciprocal Tariff. இதனால இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ற எல்லா கம்பெனியும் பாதிக்கப்பட போகுது. முக்கியமா ஒரு சில செக்டார், ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட போகுது. இன்னைக்கு நம்ம எந்தெந்த செக்டார், எந்தெந்த ஸ்டாக்ஸ் ரொம்ப மோசமாக பாதிக்கப்படக்கூடும், அப்புறம் எதெல்லாம் வந்து இதுலேருந்து தப்பிக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் சொல்ற லாஜிக் என்னன்னா, அமெரிக்காவிலேருந்து எந்த ஒரு பொருளோ சேவையோ மற்ற நாடுகள் இறக்குமதி செய்யும் போது நிறைய வரி விதிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு தான் இந்த Reciprocal Tariff வந்து அறிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆனா சைனா வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க இன்னும் அதிகமா டாரிஃப் விதிக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து ஒரு ட்ரேட் வாராவே மாறிடுச்சு. இந்த டாரிஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில செக்டாரை ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட போகுது, ஒரு சில செக்டார் இதுலேருந்து தப்பிக்க போகுது. இந்த செக்டார்ஸ் பிளஸ் அதுல உள்ள ஸ்பெசிபிக் ஸ்டாக்ஸை நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த டாரிஃப்னால ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட போற ஒரு செக்டார் எதுன்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி. என்ன ரீசன்னா, கிட்டத்தட்ட 30% வந்து நம்ம இந்தியாவிலேருந்து ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. அதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 பில்லியனும் மேலே இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும், இப்போதைக்கு வந்து ஜீரோ டேரிஃப்ல இருக்கிறதால அங்கே இறக்குமதி பண்ற எல்லா விஷயமும் 26% காஸ்ட்லியாக போகுது. இதனால இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் வந்து கதி கலங்கியிருக்காங்க. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உச்சாணி கொம்புல இருக்கு. இது வந்து இன்னும் வந்து தங்கம் மற்றும் அதோட ஜெம்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வந்து அமெரிக்காவில் ரொம்ப காஸ்ட்லி ஆகிடும். அப்புறம் மக்கள் வந்து அதை வாங்குறதே வந்து நிறுத்துறதால அல்லது குறைக்கிறதால அந்த டிமாண்டே கம்மியாயிடும். தங்க ஆபரணங்களை அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிகள் அப்படின்னு பார்த்தோம்னா டைட்டன், அப்புறம் முக்கியமாக ராஜேஷ் எக்ஸ்போர்ட், செங்கோ கோல்டு, அப்புறம் பிசி ஜுவல்லர், இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் வந்து நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதால இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும். ஆல்ரெடி குஜராத்தில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் பாலிஷிங் பண்ணுற நிறைய தொழிலாளர்களுக்கு வந்து வேலை இன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த யூஎஸ் டாரிஃப்னால இது இன்னும் அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தும். pharma இண்டஸ்ட்ரி மொதல் இந்த டாரிஃப்லேருந்து தப்பிக்கிறதா நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது இன்னும் அண்டர் ரிவ்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரக் ப்ரைஸிங் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமாக போகும். இதனால வந்து என்னதான் வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் நிறைய ஜெனரிக் ட்ரக்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து தான் யூஎஸ்க்கு போகுது. அந்த ஜெனரிக் ட்ரக்ஸ் அப்புறம் ஏபிஐ ட்ரக்ஸ்லேருந்து தான் வந்து மற்ற ட்ரக்ஸை வந்து அங்கே தயாரிக்கிறதால இது வந்து அதிகமாக பாதிப்பை வந்து ஏற்படுத்த போகிறது என்னமோ அமெரிக்க மக்களுக்கு தான்.
டாரிஃப் pharma கம்பெனிகளுக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா மிகப்பெரிய கம்பெனிகள் ரொம்ப பாதிக்கப்படும். ஆல்ரெடி இந்த எல்லா கம்பெனி கிட்டத்தட்ட எல்லா pharma கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு 3 மாசமாக தொடர்ந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. அதுலேயும் Sun Pharma, doctor Reddy, Cipla, Aurobindo, Lupin மாதிரி மிகப்பெரிய கம்பெனிகள் எல்லாமே வந்து ரொம்ப அடி வாங்கும். ஏன்னா அவங்களோட யூஎஸ் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப அதிகமாக அடுத்ததாக பாதிக்கப்பட போகிற ஒரு செக்டார் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல். இந்தியாவிலேருந்து $8 பில்லியன் மேலே textiles and apparels வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்தியாவில் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணுற டெக்ஸ்டைல் கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த top 5 Arvind, Page Industries, Welspun, Raymond and Trident. அதுலேயும் முக்கியமாக அரவிந்த் அண்ட் வெல்ஸ்பன் தான் நிறைய வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதிலே வெல்ஸ்பன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80-85% அவங்களோட வருவாயே யூஎஸ் நம்பி தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக இது அதிகமாக பாதிப்புக்குள்ளாகும். எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இப்போதைக்கு கிட்டத்தட்ட $10 பில்லியன் மேலே இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இதுவும் அதிகமாக பாதிக்கப்படும். எலக்ட்ரானிக்ஸும் வந்து எடுத்து பார்த்தோம்னா டிக்சன் டெக்னாலஜி நம்பர் 1. ஏன்னா அவங்க நிறைய யூஎஸ் கிளைண்ட்ஸ் தான், மோட்டரோலா, சாம்சங் மாதிரி. அப்புறம் சிர்மா எஸ்ஜிஎஸ் அவங்களும் வந்து நிறைய இந்த பிசிபி, ஆர்எஃப்ஐடி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதால நிறைய யூஎஸ் கஸ்டமர்ஸ். டாடா எலெக்ஸி சொல்லவே வேணாம், மோஸ்ட் சிப், கேனஸ் அப்படின்னு சொல்லி இந்த 5 கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக மேலே போன கம்பெனிகள் கடந்த 3 மாசமாக தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்கு. இது இன்னும் அதிகமாக அடி வாங்கும். அதிகமாக பாதிக்கப்பட போகிற அடுத்த இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ். ஆட்டோமொபைல்ஸில் டைரக்ட் ஆட்டோமொபைல் ஃபினிஷ் ப்ராடக்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் கம்மி தான் சொன்னாலும் நிறைய ஆட்டோ ஆன்சிலரி அப்புறம் பார்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆட்டோமொபைலில் டாடா மோட்டார்ஸ் ரொம்ப அதிகமாக ஆல்ரெடி அடி வாங்கியிருக்கு. என்ன ரீசன்னா ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து அதிகமாக உலகளாவிய அளவில் மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து டாடா மோட்டார்ஸ். ஸோ இது இன்னும் அதிகமாக பாதிப்புக்குள்ளாகும், இன்னும் கீழே போகும். அப்புறம் இப்போ ரீசெண்டாக லாட் ஆஃப் எஸ்யூவிஸ் அப்புறம் ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. அதே மாதிரி டூ வீலர்ஸில் பஜாஜ் ஆட்டோ, டிவிஎஸ் இது ரெண்டும் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகமாக பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறது பாரத் ஃபோர்ஜ். ஏன்னா வந்து நிறைய ஆட்டோ காம்பனன்ட்ஸ் இவங்க வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்சிலரி கம்பெனிஸும் இருக்குது. ஆனால் இந்த 5 வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாக சான்சஸ் இருக்குது. ஆனால் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஒரே ஒரு பாசிட்டிவ் என்னன்னா அவங்க இந்த ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ், டிராக்டர்ஸ் வந்து இந்தியா ஃபோக்கஸும் ரொம்ப ஜாஸ்தி. அதனால கொஞ்சம் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அதிகம் பாதிக்கப்படாத துறை அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ். இதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து எந்த டேரிஃபும் இல்லாததால இந்த துறையில் ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிகள் நிச்சயமாக வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்டேபிள் ஆகும். இன்ஃபேக்ட் வந்து மற்ற இதில் வந்து வெளியேறவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதுலேயும் அமெரிக்கா இந்தியன் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸை வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணி இருக்கிறதால ஒரு ஸ்டெடி டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. அக்ரிகல்ச்சர் அப்புறம் எஃப்எம்சிஜி ஃபோக்கஸ், அதுலேயும் வந்து டொமஸ்டிக், அதாவது உள்நாட்டு தேவைக்கு மட்டுமே அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிகள் நிச்சயமாக வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அதில் ஐடிசியும் ஒன்று. அப்புறம் முக்கியமாக காட்ரேஜ் அக்ரவேட், இவங்க வந்து ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து அக்ரோ ப்ராடக்ட், அதுவும் வந்து இந்தியா ஃபோக்கஸ் ரெவென்யூ மட்டும்தான். அதனால இது மேலே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்புறம் டாபர் இந்தியா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆயுர்வேதிக் இந்தியா ஃபோக்கஸ், ரொம்ப கம்மி தான் யூஎஸ் எக்ஸ்போஷர். பிரிட்டானியா இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக டொமஸ்டிக் டிமாண்ட். மாரிக்கோவும் அதே விஷயம்தான், எஃப்எம்சிஜி அப்புறம் வந்து எல்லாம் பர்சனல் கேர், ஃபுட் பிராண்ட் எல்லாமே வந்து லோக்கல். ஸோ இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கும் அல்லது மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ரொம்ப கம்மியாக பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு எடுக்கப்படுற ஒரு ஏரியா ஸ்டீல், மெட்டல்ஸ், அலுமினியம். என்ன ரீசன்னா சைனா, ரஷ்யா, இந்தோனேஷியா இங்கேருந்து தான் வந்து அதிகமாக வந்து இந்த ஸ்டீல் மெட்டல்ஸ்லாம் வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் கம்மி. இன்ஃபேக்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து இம்போர்ட் பண்ணுறது தான் ஜாஸ்தி. முக்கியமாக சைனா கிட்டேருந்து நம்ம நிறைய ஸ்டீல் வந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸ்டீல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா Tata Steel, JSW Steel, SAIL, Hindalco, NMDC இதெல்லாம் வந்து ஒன்று உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு கன்சம்ஷன் அல்லது யூரோப் மார்க்கெட் வந்து நம்பியிருக்கு. யூஎஸ் வந்து ரொம்ப கம்மி. இருந்தாலும் இதோட ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்க்கணும். இப்போ டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் ஃபண்டமெண்டல்ஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. என்ன ரீசன்னா நிறைய கடன் இருக்குது, அதோட இன்டர்னல் பிரச்சனைகள் எல்லாம் வந்து அது தீத்தாதான் வந்து ஸ்டேபிளான கம்பெனியாக இப்போதைக்கு இருக்க முடியும். ஆனால் இது வந்து ஒரு பெரிய கம்பெனி. ஸோ இந்த கம்பெனிகள்லாம் வந்து வாட்ச் லிஸ்ட்டில் நிச்சயமாக வாட்ச் பண்ணுவோம். ஏன்னா ஸ்டீல் மெட்டல் வந்து மற்ற விஷயங்கள்னாலேயும் பாதிக்கப்படக்கூடும். இப்போ ரெசிஷன் வந்ததுன்னா ரியல் எஸ்டேட் எப்படி பாதிக்கப்படுமோ அதை நம்பி இருக்கிற ஸ்டீலும் ரொம்ப பாதிக்கப்படும். ஐடி துறை ஆல்ரெடி பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதமாக ரொம்ப அதிகமாக கீழே வந்த துறையும் வந்து ஐடி துறை தான். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்போட America first policy, H-1B visa வந்து கம்மி பண்ணுறது, அவுட் சோர்சிங் கம்மி பண்ணுறது, இதெல்லாமே ஐடி துறையை அதிகமாக பாதிக்கும்.
ஐடி துறைக்குன்னு நான் தனியாக ஒரு வீடியோ வர போகிறேன். ஏன்னா வந்து இதில் பாதிக்கப்படாத ஒரு சில IT companies இருக்குது, பாதிப்புக்குள்ளாகும் கம்பெனிஸும் இருக்குது. அதை நம்ம தனியாக பார்க்கணும். ஸோ நம்மள மாதிரி இன்வெஸ்டர்ஸ், முக்கியமாக ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும்னா, இப்போதைக்கு இந்த மாதிரி அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய செக்டார்ஸ்லேருந்து ஓரளவுக்கு எக்ஸ்போஷரை கம்மி பண்ணணும், ப்ராஃபிட் புக் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டொமஸ்டிக் தீம் என்ன, மேக் இன் இந்தியா அப்புறம் இன்வெஸ்ட் இன் இந்தியாங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஏன்னா இந்த சுச்சுவேஷன்லாம் கிளியர் ஆகி ஓரளவுக்கு இதெல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகி இந்த டேரிஃப்லேருந்து வர நஷ்டத்தை ஈடுகட்டி லாபமாக மாற்றுறதுக்கு 3லேருந்து 4 வருஷம் ஆகலாம். நம்ம முக்கியமாக கன்சியூமர் குட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பேங்கிங், அப்புறம் ரொம்ப முக்கியமாக டிஃபென்ஸ், இந்த மாதிரி செக்டார்ஸில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா ஓரளவுக்கு நம்ம போர்ட்ஃபோலியோவை பேலன்ஸ் பண்ண முடியும். இருந்தாலும் இப்போதைக்கு அதிகபட்சமாக லம்சம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்காக முடியும். அதனால எஸ்ஐபி மோடு தான் பெஸ்ட்டு. ஸோ இருந்தாலும் இந்த கன்சியூமர் குட்ஸ் அப்புறம் டொமஸ்டிக் நீட்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் ஓரளவுக்கு நமக்கு நல்ல நல்ல கம்பெனிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்திய அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்தோட என்ன மாதிரி ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸை நெகோஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கணும். ஏன்னா இந்த நெகோசியேஷன்ஸ் சமயத்தில் ஒரு சில டேரிஃப் எஃபெக்ட்ஸை மிட்டிகேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டொமஸ்டிக் தீம் மட்டும் இல்லாமல் ஒரு சில கம்பெனிகள் Europe, Middle East, Asian markets அப்படின்னு சொல்லி மற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபோக்கஸ் பண்ணி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எக்ஸ்போர்ட் டீமில் முக்கியமான ஒரு கம்பெனிகள் வேணும்னா இப்போதைக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம டைவர்சிஃபை பண்ணுறது தான். முக்கியமாக இந்த மாதிரி யூஎஸ் தவிர்த்து மற்ற ஏரியாக்களில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி நம்ம கண்டுபிடிக்கணும். என்னதான் பாதிப்புக்குள்ளாகும் பாதிக்கப்படாத கம்பெனிகள் நம்ம பிரித்து பார்த்தாலும் ஒட்டுமொத்த மார்க்கெட்டை கீழே போகும்போது எல்லாமே சேர்ந்து கீழே போயிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி சமயங்கள்லாம் தான் வந்து சரியான ரொம்ப நாளாக மேலே போயிட்டு இருந்த குவாலிட்டி ப்ளூ சிப் கம்பெனிஸ்லாம் சீப்பாக கிடைக்கும். ஸோ நான் இதை வந்து ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் நம்ம இந்த மாதிரி வாட்ச் லிஸ்ட்டை வந்து நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தால நிறைய முத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தொடர்ந்து இந்த வாட்ச் லிஸ்ட்லாம் இம்ப்ரூவ் பண்ணுவோம். நம்ம கூகுள் ஷீட்லேயே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து கவனிங்க, நமக்கு நிறைய நல்ல முத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இதில் நம்ம பேசின எந்த ஒரு ஸ்டாக்கும் பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா ஃபண்டமெண்டல்ஸே நம்ம பார்க்கல. அதனால் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மேலும் நீங்கள் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.